பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, பிஸி ஆயிட்ட. ஜெபம் பண்ண நேரம் இல்லை, பிஸி ஆயிட்ட. ஜாக்கிரதை. தாவீதினுடைய வாழ்க்கையில முதல்ல ஒரு ஜன்னலை திறந்தான். தேவன் எதை வேண்டான்னு சொன்னாரோ அதை அவன் செய்தான். ஒரு ஜன்னலை திறந்தான், பிசாசு உள்ள வந்துருச்சு. வந்த உடனே உள்ள வந்த பிசாசு கதவையும் திறந்துட்டான். அடுத்தது என்ன சம்பவிச்சு தெரியுங்களா? மற்றவன் மனைவி மேல ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டான். பாருங்க, ஒரு பாவத்துல விழுந்த உடனே அதை சம்மதித்து அவன் சரிப்படுத்துறதுக்கு அவன் முயற்சி பண்றதுக்குள்ள அடுத்த பாவத்துக்குள்ள போயிட்டான். உப்பரிகளை இருக்கும்போது அங்க குளிச்சிட்டு இருக்கிற பெண்ணை பார்த்துட்டு இன்னொருத்தனுடைய மனைவின்றது தெரிஞ்சும் கூட, அதுவும் ராஜபக்தி உள்ள ஒருத்தனுடைய மனைவி, யுத்தம் நடந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல ஒரு சட்டம் இருந்துச்சு, புதுசா கல்யாணம் பண்ணவங்க யுத்தத்துக்கு போக வேண்டாம். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, எப்பா நீ புது கல்யாணம் பண்ணவ, சட்டத்தின் பிரகாரம் நீ யுத்தத்துக்கு வர வேண்டாம். அப்ப அவன் என்ன சொல்றான், என்னுடைய ராஜா யுத்த களத்தில் இருக்கும்போது என் புது மனைவி இடத்துல நான் எப்படி சந்தோஷமாயிருப்பேன்? எப்படிப்பட்ட ராஜ மரியாதை பாருங்க, ராஜ பக்தி உள்ளவன் பாருங்க. அப்படிப்பட்டவனுடைய பொண்டாட்டிய, அப்படிப்பட்டவனுடைய மனைவிய என்ன மாதிரி ஒரு கன்னிங்னஸ் மைண்டுக்குள்ள உண்டாகி இழுத்துட்டு வானா இழுத்துட்டு வந்துடலாம். ஆனா ஊர் மக்களுக்கு முன்னாடி தெய்வ பக்தி உள்ளவன்லாம் எல்லாருக்குமே தெரியும், அது ஆண்டவருக்கு பிரியமானவன்னு. அப்போ நம்ம நியாயப்படி அவளை கொண்டு வரணும்னா புருஷனை சாகடிக்கணும். அவன் கையிலேயே ஒரு லெட்டரை கொடுத்து அவன் தளபதிக்கு கொடுத்து அனுப்புறான் யோவாபுக்கு. இந்த லெட்டரை கொண்டு வர்றவனே யுத்தத்தின் நடக்கிற இடத்துல முன்னிலே கொண்டு போய் நிறுத்து, அவ்வளவுதான். அவனை கொன்னுடு கின்னுடெல்லாம் சொல்லலை. யுத்தம் நடக்கிற இடத்துல முன்னாடி நில்லு. ஏன்னா அம்பு வந்துச்சுன்னா முன்னால நிக்கிறவன் தான் முதல்ல சாவான். அந்த மாதிரி நியாயமாக அவன் செத்து விட்டான் என்று சொன்னதுக்கு பிறகு அவனுடைய மனைவியை தன்னதாக்கி கொள்ள அவன் ஆசைப்பட்டான். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு. யுத்தத்தில் அவன் செத்து போனா அந்த மனைவியை தன்னுடையதாக்கி கொண்டான். ஆனால் தேவன் அந்த இடத்துல தான் மனவேதனை அடைந்தார். என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்ன தாவீதை ஆண்டவர் வெறுத்தார். அவன் அளவுக்கு மீறி நேசிச்ச பிள்ளையை தேவன் அடித்தார். 10 நாள் பட்டினி கிடந்தான். ஒருவேளை தேவன் இறங்குனா இறங்குவார், இறங்கவே இல்லையே. எதை அவன் ரொம்ப நேசிச்சானோ அதை தேவன் எடுத்து போட்டார். ஏன்? ஆண்டவருடைய மனசை வேதனைப்படுத்திட்டான், பின்வாங்கி போய்விட்டான். அவனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இருந்த போதுதான் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுதான். அவன் அழுததுதான் சங்கீத புஸ்தகத்துல 51வது சங்கீதம். மனம் திரும்பி அழுது ஜெபித்த அந்த ஜெபம்தான் 51வது சங்கீதமாக அவன் எழுதியது. மனம் திரும்பி விட்டான். இனி அடுத்தது அவனுடைய பிள்ளை சாலமோன் இப்போ அரசாட்சிக்கு வந்தான். ஆண்டவர் வாக்களித்தபடி சாலமோன் கையினாலேயே தேவாலயத்தை கட்டும்படி செய்தார். ஆலயத்தை கட்டி முடிச்சிட்டான். கட்டி முடிச்ச உடனே அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டாரு, நீ அருமையா எனக்குன்னு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்துட்டியப்பா, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன். அப்ப அவன் சொன்னான், ஆண்டவரே எனக்கு பணமோ பொருளோ ஒன்றும் வேண்டாம், ஆயுசு கூட நான் நீட்டி கேட்கணும்னு கேட்கல, எனக்கு வேண்டியது ஞானம், ஞானம் எனக்கு வேணும். நான் இந்த சின்ன வயசுல இவ்வளோ பெரிய பொறுப்பு நான் எடுத்திருக்கிறேன், ஜனங்களை வழி நடத்துறதுக்கு எனக்கு ஞானம் இல்லை, நீ ஞானத்தை தந்தா அது ஒன்னே போதும். ஆண்டவருக்கு என்ன சந்தோஷம். உலக மக்கள் கேட்கிற மாதிரிலாம் நீ கேட்காம நீ ஞானத்தை கேட்ட பத்தியா, அதனால நீ கேட்டா கேட்காததையும் நான் உனக்கு தருகிறேன், நீ கேட்காத பணத்தை உனக்கு தர்றேன், நீ கேட்காத சமாதானத்தை உனக்கு தர்றேன். ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நாம ஜெபத்துல கேட்கும்போது நாம கேட்காத அநேக ஆசீர்வாதங்களையும் தேவன் சேர்த்து நமக்கு தருவார். அப்படி ஆண்டவர் எதிர்பார்த்து அந்த ஆசீர்வாதத்தை தந்தார். இப்ப நடந்தது என்ன? சாலமோனுடைய நிலைமை உயர்ந்தது, உயர்ந்தது, பணம் பெருகினது. ஆரம்பத்துல தேவன் அவங்க அப்பாவுக்கு கட்டளையிட்டாரு, பொன்னும் வெள்ளியும் ராஜாவுக்குரியதுதான், ஆனா மிகுதியாக சேர்க்காத. ஆனா இவனும் மிகுதியாக சேர்த்து விட்டான். சமாதானம், எங்கேயும் சமாதானம், யுத்தமே இல்லை. அப்படியே இருந்த சமயத்தில் தான் ஓவர் ரெஸ்ட், நல்ல பணம், உக்காந்துக்கிட்டே எத்தனை தலைமுறை வேணாலும் சாப்பிடலாம். நிலைமை உயர்ந்ததுக்கு அப்புறம் தான் எண்ணங்கள் மாற ஆரம்பித்தது. இது வரைக்கும் இல்லாம மற்ற விக்கிரகத்தை ஆராதிக்கிற பெண்கள் எல்லாம் நேசிக்க ஆரம்பிச்சான். ஆண்டவர் ஆதியாகமத்திலிருந்து வெறுக்கிற ஒரே ஒரு காரியம் விக்கிரக ஆராதனை. தேவன் எதை வெறுத்தாலோ அதை இவன் நேசிக்க ஆரம்பித்தான். அந்த மாதிரி விக்கிரகத்தை ஆராதிக்கிற பெண்களோடெல்லாம் உறவு வச்சான். அவங்கள கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். ஒரு கல்யாணம் அல்ல, ரெண்டு கல்யாணம் அல்ல, ஒவ்வொரு விக்கிரகத்தை ஆராதிக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிட்டான். வசனம் என்ன சொல்ல தெரியுமா? அந்த பெண்கள் சாலமோன் ராஜாவை சோரம் போக பண்ணினார்கள். அதாவது அவங்க வழிக்கு கூட்டிட்டு போயிட்டான். எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க இல்லைங்க, ஏன் இந்து பொண்ணை நீ கல்யாணம் கட்டின, எப்படியாவது ஒரு ஆத்மா கோயிலுக்கு சேர்த்தலாமே, அதனால ஞானஸ்தானம் பண்ணி அப்புறம் சபைக்கு ஒன்று சேர்த்தேன். இப்படி ஆத்மா ஆதாயம் பண்ண சொல்லலை. ஒவ்வொருத்தரையும் இந்து பொண்ணை லவ் பண்ணு, அவங்கள லவ் பண்ணி கூட்டிட்டு வா சபைக்கு மெம்பர் ஆக்குன்னு அந்த மாதிரி வழியை ஆண்டவர் பைபிள்ல சொல்லி தரவே இல்லை. அது தேவனுடைய ஒழுங்கல்ல, அது தேவனுடைய வழிமுறையும் அல்ல. ஆனா இவன் அப்படி செய்தான். செய்ததுனால சம்பவித்தது என்ன? அவங்க வழிக்கு இவன் போயிட்டான். இவன் அவங்கள கர்த்தருடைய வழிக்கு கொண்டு வந்திருக்கணும். அதை செய்யாம அவங்க ஆராதிக்கிற தெய்வத்துக்கு ஆலயம் கட்டணும்னு சொல்றாவா. உங்க தெய்வத்துக்கு மாத்திரம் பெரிய ஆலயம் கட்டிட்டியே, எங்க தெய்வத்துக்கு ஒரு ஆலயம் வேணும்.
கட்டி கொடுத்தான். எந்த கையினால பரிசுத்தமான தெய்வத்துக்கு ஆலயத்தை கட்டினானோ அதே கையினால விக்கிரக கோயில்களுக்கும் ஆலயத்தை கட்டி கொடுத்தான். ஒவ்வொரு பொண்ணு விரும்பின ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் ஆலயத்தை கட்டி கொடுத்துட்டான். வந்தது தேவ கோபம். சாலமோனுடைய முடிவு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு அவனுடைய ஆத்மா எங்க இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. பரலோகத்திலையா? நிச்சயமாக இருக்க நியாயம் இல்லை. வசனத்துல தெளிவில்லை, ஆனா யூகிக்க முடியும். யூகிக்கிற காரியங்கள் எல்லாமே வசன அடிப்படையில இருந்தா நம்ம யூகிக்கலாம். சும்மா நாம பாட்டுக்கு கற்பனை பண்ணி இப்படி இருக்காதா அப்படி இருக்காதா அப்படிலாம் யோசிக்க கூடாது. வசன அடிப்படையில யூகிக்கலாம். எப்படி நீங்க சாலமோன் வந்து பரலோகத்துக்கு வர மாட்டான் அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க? கடைசி நேரத்துல அவன் மனம் திரும்பி இருக்கலாம் இல்லையா? ஏன்னா பிரசங்கில 2-3 வாசனங்கள் வார்த்தைகள் அப்படி சொல்லுது, உன்னத பாட்டு புஸ்தகத்துல அப்படி சொல்லுது. இதெல்லாம் எப்போ? இவன் பாவத்துல விழுகிறதுக்கு முன்னாடி எழுதின புஸ்தகம். பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் எழுதின புஸ்தகங்கள் அல்ல. பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் அவன் நேரா மரணத்தை தான் அவன் சந்திக்கிறான். அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க அவன் பரலோகத்துக்கு வரல அப்படின்னு? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் முழுவதுமே விசுவாசிகளுடைய பட்டியல்னு பேரு. பரலோகத்துக்கு போறவங்கள இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க நிச்சயமா பரலோகத்துல இருப்பாங்க அப்படின்னு உறுதியா சொல்லலாம். ஏன்னா பைபிளும் அப்படித்தான் சொல்லுது. ஆபிரகாமுடைய பேர் இருக்குது, ஈசாக்கு பேர் இருக்குது, விபச்சாரியினுடைய பேர் இருக்குது, ஒரு வேசியினுடைய பேர் இருக்குது. அவ வேசித்தனம் பண்ணவதான், ஆனா பரலோகத்துக்கு உரியவளாக மாறிவிட்டாள். ஆனா சாலமோனுடைய பேர் இல்லை. அதுதான் வேதனைக்குரிய காரியம். அடுத்தது, கடைசி நிமிஷம் வரைக்கும் பாவம் செஞ்சான் சிம்சோன். கடைசி நிமிஷம் வரைக்கும். ஆனா அவன் பேரு அந்த லிஸ்ட்ல வந்துருச்சே, அது எப்படி? காரணம், சாகறதுக்கு முன்னாடி மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணான். அவன் செய்த ஜெபம் தான் அந்த கடைசி வார்த்தை, ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை மன்னித்தருளும். அதனுடைய அர்த்தம் என்ன? நீர் பல முறை நீர் என்னை மன்னித்தீர். திரும்ப திரும்ப அதே பாவத்தை செஞ்சேன், திரும்ப திரும்ப நீர் என்னை மன்னித்தீர். ஆனா இப்போ நான் கேட்கறது லாஸ்ட் சான்ஸ், இந்த ஒரு விசை என்னை தயவுசெய்து மன்னியும். மன்னிப்பு கொடுத்தாரு, பரலோக ராஜ்யத்தினுடைய பட்டியல்ல வந்துட்டான். சில சமயத்துல நாம கூட சொல்லுவோம், சாக போற நேரத்துல இயேசுவே ரட்சனா த்ரூ டிக்கெட் கிடைச்சிரும்னு. இயேசுவே ரட்சன்னு சொல்லக்கூடிய அந்த நேரம் உனக்கு தெரிஞ்சாதானே. அது எப்போ உனக்கு நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது. எந்த நேரத்துல மரணம் சம்பவிக்கும்னு தெரியாது. இந்த ஆராதனை முடிச்சு நீ போற வீடு போய் சேருவியா? என்னையா அபசகனம் மாதிரி பேசுறீங்க? ஆமா, அப்படிதான் நினைக்க வேண்டி இருக்குது. ரோடை தாண்டதே பெரிய கிருபைங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்துல மரணம் வருதுன்னு தெரியாது.
நாகர்கோயிலிருந்து பஸ் ஏறி சேலத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன். ராத்திரி நைட் பஸ்ஸு. விடிகாலம் கரூர்ன்ற இடத்துல பஸ்ஸு நிற்கிது. எல்லாரும் இறங்கி மூஞ்செல்லாம் கழுவி காஃபிலாம் குடித்தாங்க. என் பக்கத்தில் இறங்கினவரும் காஃபி குடிச்சிட்டு ஒரு பேப்பர் வாங்கி உக்காந்துட்டாரு. நான் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து நானும் உக்காந்துக்கிட்டேன். இவர் பேப்பரை வாசிட்டே இருக்கிறாரு. நானும் அந்த பேப்பரை அவர் ஓசியில் கொடுப்பாரு கொடுப்பாருன்னு நானும் பார்க்குறேன். இந்த ஆள் கொடுக்குற மாதிரி தெரியல. ஆகவே தலையை மாத்திரம் விட்டு அந்த ஹெட்லைன்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே வாசிக்கிட்டே வந்தேன். அப்புறம் கடைசி வரைக்கும் அவர் கொடுக்குற மாதிரி இல்லை. 3 மணி நேர பிரயாணம் கரூர் டு சேலம். சேலம் வந்து சேர்ந்தாச்சு. எல்லாரும் இறங்கிட்டாங்க, நானும் இறங்கிட்டேன். ஆனால் பின்னாடி ஒரு சத்தம் கேட்குது, உள்ள வாங்க உள்ள வாங்க. கிளீனர் வந்து என் பக்கத்தில் உட்காந்து இருக்கிற ஆளு, அவன் பேப்பர் படிச்சுட்டே இருக்கிறான். அவன்கிட்ட ஏன்யா சேலம் வந்தாச்சு இறங்குன்னா இறங்கவே மாட்டேன்றான். அப்புறம் டிரைவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, சார் இவர் நான் சொல்றேன் இறங்கவே மாட்டேன்றார். அப்புறம் டிரைவர் சொன்னாரு, ஏங்க அவன் சொல்றது நான் மனுஷனா தெரியலையா, இறங்கு சார்னு சொல்லிட்டு சும்மா முதுகுல இப்படி தட்டினா பாருங்க, பேப்பரோட உளுந்தாரு. அப்பதான் செத்து போயிட்டாரு. பஸ்ஸுக்குள்ள போனோம் அப்படின்னு வெளியில சத்தம். தூரம் போயிட்டு இருந்தவன் நான் ஓடி வந்தேன். பஸ்ஸுக்குள்ள போனோம்னாக்க யாரு உள்ள வந்து பார்த்தா என் பக்கத்துல அந்த பணத்துக்கிட்ட தான் கரூர்ல இருந்து நானும் பேசிட்டு வந்திருக்கிறேன்னா அப்ப நீங்க பார்த்து கொள்ளுங்களேன், எனக்கு அவன் எப்ப செத்தானே தெரியலையே. சாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹார்ட்ல ஒரு பெயின் வந்தது, மூஞ்ச கொஞ்சம் சுருக்குனா அப்படியாவது தெரிஞ்சுக்கலாமே, ஒண்ணுமே இல்லை. அப்படியே பேப்பர் பார்த்து ரசிச்சு பார்த்துட்டே இருக்கிறான். வெளியே போன மூச்சு உள்ள வரல. இதுதான் நடந்தது. உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரி ஒரு நாள் வரும். அதுக்கு முன்னாடியே மனம் திரும்பி சிம்சோனை போல இந்த ஒரு விசை என்ன மன்னியும். பாருங்க, ஆலயத்தை கட்டினவனுக்கு வந்த கதி பார்த்தீங்களா? கர்த்தருக்கு பிரியமான ஆலயத்தை தான் கட்டினான். இந்த ஆலயத்துக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இங்க இருக்கிறீங்க, பணம் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இதுக்காக நீங்க ராத்திரி பகலமா உழைச்சவங்க இருக்காங்க. அந்த காலத்திலிருந்து இந்த ஆலயத்தினுடைய உருவாக்குவதற்கு பாடுபட்டவங்க நிறைய பேர். ஆனா இவ்வளவுலாம் நீங்க கஷ்டப்பட்டு உங்க ஆத்துமா இன்னைக்கு மரிக்குமானா பரலோகம் போகுமா? சும்மா ஆலயத்துக்கு நான் இவ்வளவு ரூபா கொடுத்தேன், அங்க மிஷினரிக்கு இவ்வளவு ரூபா அனுப்பிச்சேன், அங்க இன்னொரு கோயில் நான் கட்டி கொடுத்தேன், எவ்வளவுதான் நீங்க பணம் செலவழிச்சாலும் சரி, உங்க ஆத்துமா கர்த்தருக்குள்ள சரியா இல்லைன்னாக்கா உங்களுடைய மரண வேளை பரிதாபமா இருக்கும். சாலமோனுக்கு நேர்ந்த கதி உங்களுக்கு வந்துடக்கூடாது. சாலமோன் செத்துட்டான், அவனுடைய சாப்டர் கம்ப்ளீட்லி க்ளோஸ்டு. இனி அவன் மனம் திரும்ப சான்ஸ் இல்லை. ஆனா நீ உயிரோடு இருக்கிற, இந்த ஆலயத்துக்காக பாடுபட்ட நீ உயிரோடு இருக்கிற, இந்த ஆலயத்துக்காக உழைத்தவர்கள் நீங்க உயிரோடு இருக்கிறீங்க. மனம் திரும்புதலின் அனுபவம் அது உன்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னாக்கா நீ எத்தனை கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஆலயத்துக்காக நீ போராடினாலும் நீ பரலோகத்துக்கு போகவே முடியாது. இதுதான் முதல் செய்தி.